மேம், பசங்கள்லாம் நேரத்துக்கு கோயில் போயிருப்பாங்களா மேம்? ஆ, போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேம்.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓம்காரியே வேப்பிலைக்காரி ஓம்காரியே வேப்பிலைக்காரி.
அட என்ன, இந்த பசங்கள்லாம் ஆளை காணோம். நம்ம பின்னாடி தானே வந்துக்கிட்டு இருந்தாங்க, எங்கே போனாங்க? சரி வாங்கப்பா கிளம்புவோம். எவ்வளோ நேரம் கால் வலிக்குதுன்னு இங்கேயே நிற்க முடியும்? கிளம்புவோம். ஐயோ ஆமாம்ப்பா, சரி வாங்க கிளம்புவோம். இங்கே பாருங்க ரோஷினி வரா. என்னப்பா இவ்வளோ நேரம் கழிச்சாங்க? உன்னை யார் இங்கே அனுப்பிச்சி விட்டது?
மேம் தான்ப்பா நீ அனுப்பிச்சு விட்டாங்க. வாங்க நம்ம போவோம் கோவிலுக்கு.
சரி சரி, நீ வந்தது நல்லதாம்மா, போவோம். சாரி பாட்டி, வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர வழியில. ஆ சரி சரி பரவாயில்லப்பா. யார் தீக்குழி இறங்க போகிறாங்களோ மஞ்சள் சேலை எடுக்கணும். யார் இறங்க போகிறது? இருங்க பாட்டி கேட்டுட்டு வரேன். நம்ம 4 பேர்ல யாருப்பா தீக்குழி இறங்க போகிறது? அந்த பாட்டி கேட்டு சொல்ல சொன்னாங்கப்பா. நான்லாம் இறங்க மாட்டேன்ப்பா. நானும் இறங்க மாட்டேன்ப்பா. நீங்கள் 2 பேரும் என்ன பண்ண போறீங்க?
நானும் இறங்க மாட்டேன்.
சரி நான் இறங்குறேன், நம்ம ஸ்கூல் பசங்களுக்காக தானே நான் இறங்குறேன். சரி இரு, அந்த பாட்டியை மாட்ட போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரி ஃபாஸ்ட்டாக போ, அப்போ தான் நம்ம காப்பாற்ற முடியும். ஆமாம்மா பாட்டி, இங்கே பிங்கி தான் இறங்க போகிறா பாட்டி. சரி சரி, நான் மஞ்சள் புடவை கொடுக்குறேன், கட்டிட்டு வர சொல்லு. ஆ சரி பாட்டி.